உலக வரலாற்றிலேயே பேரரசர்களையும் பெரும் பலசாலிகளையும் பெரும் அறிவாளிகளையும் வீழ்த்துறதுக்கு ஆயுதமாகவும் அவங்க கிட்ட இருந்து தன்னை காப்பாற்றிக்கிற கேடயமாகவும் பலவீனமான எதிரிகள் வந்து பெண்களை பயன்படுத்திருக்கிறாங்க. பல இடங்கள்ல வந்து ஆயுதமாகவும் பல இடங்கள்ல கேடயமாகவும் பெண்களை பயன்படுத்திக்கிறாங்க. அது இந்த காலத்திலையும் பொது வாழ்வுல குறிப்பா வந்து அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த அச்சுறுத்தல் அதிகமாகவே இருக்கு. அதாவது பெண் குற்றச்சாட்டு அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நிலகுலைஞ்சு போயிடுறாங்க. தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் வைக்கப்படும் போது அவங்க வந்து வீழ்த்தப்படுறதை நம்ம வந்து நிகழ்காலத்துல நிறைய பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து அரசியல்ல குறி-, குறிப்பா வந்து தேர்தல் அரசியல் இருக்கிறவங்களுக்கு இந்த அச்சுறுத்தல் வந்து நிறையவே இருக்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு தான் வரோம். அதுல இருந்து வெளியில வரணும், அதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் கை கொடுக்கும். ஒண்ணு, அவங்க வந்து அதீத மனபலம் கொண்டவங்களா இருக்கணும். அந்த மனோபலம் இருந்தா மட்டும்தான் வந்து அதை தாங்கிக்கிட்டு கடந்து வர முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க கிட்ட வந்து உண்மையும் நியாயமும் இருக்கணும். இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா அவங்க வந்து அதை தாண்டி வந்துட முடியும். மற்றபடிக்கு பெரும்பாலானவங்க வந்து சோர்ந்து வீழ்ந்து போறதை வந்து பார்க்க முடியும். வெளியே தலைகாட்டுறதுக்கே வந்து அச்சப்படுறதையும் கூச்சப்படுறதையும் நம்ம வந்து பார்க்க முடியும். அப்படி மனோபலமும் தன் பக்கம் வந்து உண்மையும் நேர்மையும் இருக்கக்கூடிய ஒரு தலைவரா அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு வந்து அரசியல் களத்துல இருந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு எதிராக விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு நடிகையை வந்து தொடர்ச்சியா வந்து இந்த பலவீனமான எதிரிகள் வந்து ஒரு ஒரு காலத்திலையும் ஒரு ஒருத்தர் வந்து பயன்படுத்திருக்கிறாங்க. அதுக்கு இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. சொல்ல போனா நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து வாய்ப்பூட்டு போட்டிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல நடிகை விஜயலட்சுமி கொடுத்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் தொடுத்த வழக்கு, நாம் தமிழர் கட்சி சார்பாக கொடுக்கப்பட்ட வழக்கு வந்து மறுபடியும் விசாரணைக்கு வந்துருந்துச்சு. அதுல வந்து ஏற்கனவே வந்து இரு தரப்பாரும் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தரப்புலையும் வந்து மனு தாக்கல் செய்யப்பட்டது. எதிர் தரப்புல நடிகை விஜயலட்சுமி சார்பாகவும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. நடிகை விஜயலட்சுமி அவர்கள் தாக்கல் தாக்கல் செய்த மனுவில் வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து வழக்கை வந்து திரும்ப பெற்றுக்கிறேன், ஆனா அதே நேரத்துல வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. அப்ப அதை பார்த்த நீதிபதிகள் வந்து இது வந்து மிகவும் தவறான ஒண்ணு, அவங்க வந்து வருத்தம் தெரிவிக்கணுங்கிறது எவ்வளவு உண்மையோ அதே அளவுக்கு நீங்களும் வருத்தம் தெரிவிக்கணும். அவங்க வந்து சில முறை பேசியிருக்காங்க, நீங்க பல முறை பேசிருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து இரு தரப்பு வருத்தம் தெரிவித்து பரஸ்பரம் வந்து விலகி போறதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா வந்து முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புல சொன்னதாகவும், அப்படி முடியாதுங்கிற பட்சத்துல இன்னும் ரெண்டு வாரம் வந்து உங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கும், அதுக்குள்ள வந்து நீங்க வந்து ஒரு சுமூகமான முடிவுக்கு வரணும், அப்படி வரல அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து மேற்கொண்டு என்ன செய்யறது அப்படிங்கிறத பத்தி யோசிப்போம். ரெண்டாவது, இதுக்கப்புறம் வந்து பொது வழியில ரெண்டு பேருமே இரண்டு தரப்புமே வந்து ஆஹ் பொது வழியில வந்து வீடியோ போட்டு பேசுறதோ இல்ல வந்து அவங்கள பத்தி கருத்து சொல்றதோ அவதூறா பேசுறதோ கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க. மீறி அப்படி நீங்க பேசுனீங்க அப்படின்னா உங்க மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது வந்து நடிகை விஜயலட்சுமியை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை எதிரியாக பார்க்கக்கூடிய, அண்ணன் சீமானை அரசியலாக வீழ்த்துவதற்கு துடிக்கக்கூடிய எதிரிகளுக்கு ஒரு பெரிய சங்கடத்தையும் சிக்கலையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கடந்த காலத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் எப்போ நாம் தமிழர் கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் களத்துல வந்துச்சோ அப்ப இருந்து தொடர்ச்சியா வந்து அண்ணன் சீமானை வந்து பலவீனப்படுத்துவதற்காகவும் வீழ்த்துவதற்காகவும் ஒரு ஆயுதமா இந்த நடிகை வந்து பயன்படுத்திட்டே இருக்கிறாங்க. அதாவது தேர்தல் நெருக்கத்துல தொடர்ச்சியா வந்து அண்ணன் சீமானை வந்து விமர்சிச்சு அவங்க குடும்பத்தாரை விமர்சிச்சு தவறான கருத்துக்களை சித்தரிச்சு அவங்க தொடர்ச்சியா வீடியோ போடுறதை வந்து நம்ம பார்க்க முடியும். அவங்களுடைய காணொலிகளை வந்து தமிழ்நாடு முழுவதும் பரப்புகிற வேலையை வந்து இவங்க செய்வாங்க. இவங்களை வந்து கையில எடுக்காத ஆளே கிடையாது. ரஜினி கட்சி தொடங்கி வரப்போறார் அப்படின்னு தெரியும் போது ரஜினிக்கு வந்து ஒரு பிறப்பால் வந்து மராட்டியர், அவர் வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடாது, தமிழரை தமிழர் தான் ஆளணும், அவர் இங்க அரசியல் கட்சி தொடங்கக்கூடாதுன்னு சொல்லி எப்ப நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாங்களோ அப்போ வந்து ரஜினி ரசிகர்கள் அவரை கையில் எடுத்தாங்க. அப்புறம் வந்து அவங்களை கையில் எடுக்காத ஆளே கிடையாது. அதிமுக, திமுக, பிஜேபி, காங்கிரஸ் சொல்லி இன்னைக்கு இருக்கிற அணில் குஞ்சுகள் வரைக்கும் விஜய் ரசிகர்கள் வரைக்கும் வந்து நடிகை விஜயலட்சுமி வந்து கையில எடுத்துட்டாங்க. ஆனா எல்லாரும் வந்து ஒரு தேர்தல் நேரத்துல நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய வாக்குகளோட எண்ணிக்கையை குறைக்கணும், அரசியலா இவங்களை வந்து பலவீனப்படுத்தணும், இவரை நம்பி வரக்கூடிய இளைஞர்கள் எண்ணிக்கையை குறைக்கணும், குறிப்பா பெண்கள் மத்தியில இவருக்கு வந்து கெட்ட பேரை உருவாக்கணும், அவ பெயரை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் வந்து செயல்பட்டு இருப்பாங்க. எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் இவங்களோட நோக்கம் வந்து அரசியலா வீழ்த்துறதா தான் இருக்கும். அதுக்கு ஒரு ஆயுதமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப குறிப்பா அணில் குஞ்சுகள் அதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. இந்த தேர்தலை வந்து இவங்களை ஒரு ஆயுதமா பயன்படுத்தலாம்னு நினைச்சு இருந்தாங்க. ஆனா அந்த ஆசையில தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து மண்ணள்ளி போட்டிருக்கு. இந்த விஷயத்துல வந்து உச்சநீதிமன்றத்தோட இந்த உத்தரவால நாம் தமிழர் கட்சிக்கோ அண்ணன் சீமானுக்கோ வந்து எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, நாம எந்த இடத்துலயும் தேவையில்லாம அவங்களை பத்தி பேச போறதே கிடையாது. நடிகை விஜயலட்சுமி பத்தி பேச போறதே கிடையாது. அதுவும் அண்ணனும் பேசுனது கிடையாது. பத்திரிகையாளர்கள் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது அந்த நேரத்துல இந்த வீரலட்சுமி அப்படிங்கிற பெண்மணியோட சேர்ந்துக்கிட்டு இந்த முக்தார் ஒரு ஒரு முட்டி தேஞ்சவன் இருக்கான், அவன் கூட சேர்ந்துக்கிட்டு இவங்க வந்து தொடர்ச்சியா வந்து அவதூறு பரப்பும் போது ஒரு எல்லைக்கு மேல வந்து கட்டுப்படுத்த முடியாம அண்ணன் அவர்கள் வந்து ரெண்டு வார்த்தைகளை விட்டுட்டாருங்கிறது உண்மைதான். இன்னைக்கு அந்த ரெண்டு வார்த்தைகளுக்காக வேண்டிதான் வந்து நீங்களும் வந்து வருத்தம் தெரிவிக்கணும்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது. அப்போ இதுக்கப்புறம் யாரும் அவங்ககிட்ட அதை பத்தி கேள்வி கேட்க வேண்டிய தேவையும் இல்லை, அண்ணன் அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவையும் கிடையாது. எப்பவும் கடந்து போற மாதிரி கடந்து போயிடலாம். ஆனா நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு தான் வந்து விஜயலட்சுமிக்கும் சரி அவர்களை பயன்படுத்த நினைப்பவர்களுக்கும் நினைப்பவர்களுக்கும் வந்து இப்போ பெரிய ஒரு சங்கடம் உருவாயிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் வந்து இன்னொரு ஆறு ஏழு மாசம் தான் இருக்கு. விஜயலட்சுமி அவர்களை வந்து இந்த கட்சிகள் வந்து கையில் எடுக்க வேண்டிய நேரம் வந்து நெருங்கிட்டு அவங்களுக்கு சில வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து கொஞ்சம் பணம் கொடுத்து வந்து பேச வைப்பாங்க. இனிமே அப்படி பேச முடியாது. அந்த அளவுக்கு நீதிமன்றம் ஒரு உத்தரவை உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. ஒருவேளை இவங்க அதை மீறினாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய வேலையை வந்து உச்சநீதிமன்றம் செய்யும். அப்படிங்கிறதுனால இதுக்கப்புறம் வந்து இவங்க பேசவும் முடியாது, இவங்களை யாரும் பயன்படுத்தவும் முடியாது. அப்ப இந்த முறை வந்து திராவிடத்தோட திராவிடத்தின் புதிய முகமா வந்திருக்கக்கூடிய நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களாலும் ரசிகர்களாலும் இனிமே வந்து இவங்களை பயன்படுத்த முடியாது. இந்த பல்பு பீஸ் போயிடுச்சு, இனிமே அவ்வளவுதான். இனிமே புதுசா ஏதாவது ஆயுதத்தை தான் தேடி வரணும். எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் ஆயுதம் எதுவும் இருக்கிறதா தெரியல. ஏன்னா வந்து ஐயா வைகோ வந்து சொன்னாரு, திராவிடத்தின் கடைசி ஆயுதம் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலினோட கடைசி ஆயுதமா தன்னுடைய நேரடி எதிரியாக கருதக்கூடிய தமிழ் தேசியத்தை வீழ்த்து தமிழ் தேசியத்தை வீழ் வீழ்த்துறதுக்கு ஆஹ் நடிகை விஜயலட்சுமி தான் நம்பி இருந்தாங்க. இப்ப அந்த கடைசி ஆயுதமும் வந்து பீஸ் போயிட்டு இருக்கு. இந்த கடைசி ஆயுதத்துக்கு இன்னைக்கு வந்து நீதிமன்றமே வந்து பீஸை உருவி விட்டுச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்வாங்க நம்ம ஊப்பிக்கள் உருட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி தான் தெரியல. இப்போ இந்த நிலைமையில கூட விஜயலட்சுமியை மன்னிப்பு கேட்க கேட்க சொல்லல, சீமானத்தான் மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கிறாங்க நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி இணையதளங்கள்ல உருட்டுறானுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த வழக்கு அப்படிங்கிறது விஜயலட்சுமி அவர்கள் போட்ட வழக்குல வந்து வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்ததே நாம் தமிழர் கட்சி தான், அண்ணன் சீமான் சார்பா. ஆனா இன்னைக்கு ஊடகத்துல என்ன உருட்டுறானுங்க அப்படின்னா, விஜயலட்சுமி தான் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க சீமான் மேலன்னு சொல்லி இன்னைக்கு உருட்டி உருட்டிட்டு இருக்கிறாங்க. கடைசியா வந்து அவங்களால வந்து செய்ய முடிஞ்சது இவ்வளவுதான், இதுக்கப்புறம் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்துல புதிய ஆயுதத்தை தேடிதான் இவங்க அடுத்து பயணப்படணும். ஆஹ் அந்த ஆயுதம் கிடைக்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோம். அந்த வகையில நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் கிடைத்த ஒரு வெற்றியா தான் இன்னைக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பு பார்க்கப்படுது. பார்ப்போம், இன்னும் ரெண்டு வாரம் நேரம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள வந்து புதுசா ஏதாவது மாற்றங்கள் வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன கேட்டா நீதிம நீதிமன்றத்துல வந்து சீமான் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து இந்த எதிர்கட்சிகள் திட்டமிட்டு தான் வந்து அவங்கள பேச வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த இவங்க மன்னிப்பு கேட்காம மேற்கொண்டு விசாரணை தொடருமானால் இவங்க இது வரைக்கும் பேசின ஆயிரக்கணக்கான வீடியோஸ் வீடியோவும் அதுல அவங்க பேசின அவதூறுகளும் அண்ணன் சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சியினரை பற்றியும் அண்ணன் சீமானின் மனைவி குழந்தைகளை பற்றியும் அவங்க அம்மாவை பற்றியும் அவங்க பேசின அத்தனை விஷயமும் வந்து நீதிமன்றத்துல வந்து பார்க்கப்படும் போது எந்த அளவுக்கு வந்து பாதிப்பு அவங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறத அவங்க உணராம பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. அவங்களை இயக்குறவங்களுக்கு அது தெரியும், ஆனா அவங்களுக்கு அது தெரியுமான்னு தான் தெரியல. பார்க்கலாம், காலம் தான் பதில் சொல்லணும். நன்றி.